அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் படைமாட்சி. ஒளித்தக்கால் என்னாம் உவரி எலிப்பகை நாகம் உயிர்ப்பக் கெடும். எலியானது கூட்டமாக சேர்ந்து கடல் போல் ஆரவாரம் செய்த போதிலும் அவை அஞ்சக்கூடியது. ஆனால் நாகம் சீறக்கூடியது, அஞ்சாது, விஷத்தன்மை கொண்டது. அதுபோல படை பெரியதாக இருந்தும் அஞ்சும் தன்மை இருந்தால் பயனில்லை. பெரும் படையையும் அழிக்கக்கூடிய ஆற்றல் சிறு படையாக இருப்பினும் அஞ்சாதிருப்பின் வெற்றியடையும் என்ற ஆறுமுக பெருமானே. எலி என்பது மனதின் உறுதித்தன்மையாகவும் நாகம் போன்று உறுதியுடைய படை வீரர்களையும் இங்கு குறிப்பிடுகின்றார் திருவள்ளுவ பெருமான். மன வலிமை இல்லாதவன் கடலளவு பொருளோ ஆள்பலமோ பெற்றிருப்பினும் தோற்பது உறுதி. படையின் மாட்சி என்பது எண்ணிக்கையில் இல்லை. தர்மத்தின் மாட்சி மனதிலும் பயிற்சியிலும் உள்ள வலிமையில் உள்ளது. உவரி என்பது கடல் நீர். உப்பு நீரில் நிறைந்து இருப்பதால் அந்நீர் கடலளவு இருந்தாலும் உண்ண இயலாது, அதாவது பயனற்றது. நஞ்சு கலந்த விஷத்தன்மைகளை போன்ற எண்ணங்களை, அச்சத்தின் விளைவை நீக்கும் ஆற்றல் குருநாதரால் மட்டுமே இயலும். தன்னில் இருக்கும் நஞ்சை எவ்வாறு மகான்கள் உணர்ந்தார்கள், தீவினைகளை எப்படி அகற்றிக் கொண்டார்கள், சாபத்தையும் பாவத்தையும் எப்படி போக்கிக் கொண்டார்கள் என சிந்திக்க வேண்டும். அவர்களுள் அருள் எப்படி விளைந்தது, ஆற்றல் எதனால் பெருகியது, எதன் மூலம் எதை கொண்டு இத்தகைய அருள் சக்தியை தன்னுள் தோற்றுவித்து கொண்டார்கள், மன வலிமை வைராகியம் எதனால் உருவாகியது என உணர்ந்து நாமும் அவ்வழியை பின்பற்றினால் எளிதாக வினைகளை போக்கி மன உறுதியினையும் வலிமையையும் பெறலாம். தன்னை உயர்த்தி கொள்ள எண்ணாமல் பிறரை உயர்த்துவதில் குறிக்கோளாக வாழ்ந்து நற்செயலை புரிவதையே தனது நோக்கமாக கொண்டு பெருவாழ்வு பெற்றார்கள் என்பதை உணர்வோம். பிற உயிர்களை உயர்த்துவோம். ஞானிகள் பெற்ற பேரின்பத்தை நாமும் பெறுவோம். ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.